65ஆம் சங்கீதம், பழைய ஏற்பாட்டில் 708வது பக்கம். ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதமாகிய பாட்டு. தேவனே, சீயோனில் உமக்காக துதியானது அமைந்து காத்திருக்கிறது, பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும். அக்கிரம விஷயங்கள் என்மேல் மிஞ்சி வல்லமை கொண்டது, தேவரீரோ எங்கள் மீறுதல்களை நிவர்த்தியாக்குகிறீர். பூமியின் கடையாந்திரங்களிலும் தூரமான சமுத்திரங்களிலும் உள்ளவர்கள் எல்லாரும் நம்பும் நம்பிக்கையாய் இருக்கிற எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதினால் எங்களுக்கு நீதி உள்ள உத்தரவு அருளுகிறீர். சமுத்திரங்களின் மும்முரத்தையும் அவைகளுடைய அலைகளின் இரைச்சலையும் ஜனங்களின் அமளியையும் அமர்த்துகிறீர். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். தண்ணீர் நிறைந்த தேவ நதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. சேர்ந்து வாசிப்போம். மேய்ச்சலுள்ள வழிகளில் ஆடுகள் நிறைந்திருக்கிறது, பள்ளத்தாக்குகள் தானியத்தால் மூடியிருக்கிறது, அவைகள் கம்பீரித்து பாடுகிறது. ஆமென். எல்லாரும் உட்காருவோம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. ஆண்டவரே, இதுவரை உம்முடைய கிருபையின் பிரசன்னத்தை உணர எங்களுக்கு நீர் கொடுத்த நல்ல தயவுக்காக நன்றி. இப்போதும் ஆண்டவரே, நாங்கள் வாசித்த இந்த சங்கீதத்தின் மூலமாக நீர் என்ன பேச சித்தமாய் இருக்கிறீரோ அதை நாங்கள் புரிந்து கொள்ளும்படியாக, விளங்கிக் கொள்ளும்படியாக, எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்கும்படியாக எங்களுக்கு கிருபை செய்தருளும். சகல துதி கன மகிமை உமக்கே தருகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் உற்சாகமா ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். சத்தமா தான் சொல்லுங்களேன்.
ரொம்ப ரொம்ப நல்லவர். நீங்க சொல்ல சொல்ல உங்க வாழ்க்கையில அவர் ரொம்ப ரொம்ப நல்லவரா இருப்பார். கர்த்தர் நல்லவர் நான் சொல்லுவேன், சத்தமா ரொம்ப ரொம்ப நல்லவர் சொல்லணும். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஆமென். ஹல்லேலூயா. சரி, நான் வாசித்த இந்த சங்கீதத்துல முதல் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தேவனே, சீயோனில் உமக்காக துதியானது அமைந்து காத்திருக்கிறது. சீயோன் என்று சொல்லும் போது இந்த உலகத்துல எருசலேம்ல ஒரு சீயோன் இருக்கிறது, இன்னொன்று ஆண்டவர் பரலோகத்துல வீற்றிருக்கக்கூடிய சீயோனை குறிக்கும். இன்னொரு சீயோன் என்று சொல்லும் போது அது ஆண்டவருடைய இரத்தத்தால், இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட ஒரு சபையை குறிக்கும். ஹல்லேலூயா. அப்போ பரலோகத்திலும் தேவனுக்கு துதி உண்டாகி இருக்கிறது, சபையிலும் அவருக்கு துதி உண்டாகி இருக்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. நாம எல்லாரும் இந்த இடத்துக்கு எதற்காக வந்திருக்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவரை துதிப்பதற்காக, ஆராதிப்பதற்காக, அவருக்கு நன்றி செலுத்துவதற்காக நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. கடந்த வாரம் முழுவதும் ஆண்டவர் நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாத்திருக்கிறார். ஹல்லேலூயா. யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல, அநேக நேரங்கள் அந்த உலகத்துல விபத்துகள் நடக்கிறது. இன்னார் இந்த நேரத்துல மரித்து போவார்கள் என்று நம்ம சொல்லக்கூடாத அளவுக்கு இந்த உலகத்துல மகா பயங்கரமான விபத்துக்கள் நடக்கிறது. அப்படிப்பட்ட அந்த விபத்துக்கள் மத்தியிலும் ஆண்டவர் உங்களையும் என்னையும் பாதுகாத்து இன்றைக்கு கூட்டி வந்திருக்கிறார் என்று சொன்னால் அது அவருடைய சுத்த கிருபை. ஹல்லேலூயா. அப்ப அந்த ஆண்டவருக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. அவர் எவ்வளவு நல்லவர் நல்லவர் என்று சொல்லி துதித்தாலும் அது போதாது. ஹல்லேலூயா. பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும். போன வாரமும் நம்ம பொருத்தனை குறித்து பார்த்தோம். இந்த வாரமும் சங்கீதத்துல வந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான வார்த்தை பொருத்தனை. துதிக்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து இந்த வார்த்தை கடந்து வருகிறது. நீங்க ஒரு பொருத்தனையோடு கூட, உங்களால் நிறைவேற்றக்கூடிய ஒரு சின்ன பொருத்தனையோடு கூட தேவ சமூகத்துல ஆண்டவரை துதிங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே, என் வாழ்க்கையில இந்த அற்புதத்தை செய்தால், இந்த காரியத்தை செய்தால் நான் உம்முடைய சபைக்கு இதை செய்வேன் என்று சொல்லி, ஹல்லேலூயா. அது உங்களால நிறைவேற்றக்கூடிய ஒரு காரியமாக இருக்கணும். பெரிய பெரிய பொருத்தனை எல்லாம் பண்ணிட்டு நீங்க நிறைவேற்றாம போனீங்கன்னா அது பாவம். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒரு நாள்ல கணக்கு கேட்பார், நீ பொருத்தனை பண்ணியே, பொருத்தனையை நிறைவேற்றலையே அப்படின்னு சொல்லி. ஹல்லேலூயா. பாருங்க, ஒரு சின்ன சம்பவம் ஞாபகத்துக்கு வருகிறது. ஒரு அருமையான பெற்றோர் தங்களுடைய பிள்ளைக்கு ஒரு குறிப்பிட்ட காலேஜ்ல இடம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்களாம், பொருத்தனை பண்ணாங்க. ஆண்டவரே, இது பல வருஷங்களுக்கு முன்பதாக, என் பிள்ளைக்கு மட்டும் இந்த காலேஜ்ல இடம் கிடைச்சிட்டா நான் 10,000 ரூபாய் காணிக்க கொடுத்துருவேன். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடின்னு வைங்களேன். அப்ப 10,000 ரூபாய் அப்படின்னா பெரிய அமௌண்ட் தானே. அப்போ ஆண்டவர் சமூகத்துல அவர்கள் பொருத்தனை செய்தபடியே தேவன் பொருத்தனையை கேட்டு காலேஜ்ல இடத்தை கொடுத்துட்டாரு. ஹல்லேலூயா. ஆனால் நடந்தது என்ன? இவர்கள் செய்த பொருத்தனையின்படி பைசாவை கட்டல. எங்க சபையில கொண்டு போதகர் கையில பணத்தை கொடுத்து ஜெபம் பண்ணல. பொருத்தனைய நிறைவேற்ற தவறி விட்டாங்க. அப்போ நடந்தது என்ன பாருங்க, திடீரென்று ஒரு நாள் பைக்ல போயிட்டு இருந்த அந்த பையனுக்கு எதிர்பாராத ஒரு விபத்து நேரிட்டது. இப்போ பயங்கரமான அடி, ஏறத்தாழ அவன் மரிக்கக்கூடிய தருவாயில இருக்கிறான். அதை அவனை ஓடி போய் பார்க்கறாங்க. டாக்டர்ஸ் எல்லாம் சொல்றாங்க, ஏறத்தாழ 2 லட்சம் ரூபாய் செலவு பண்ணாதான், 3 லட்சம் ரூபாய் செலவு பண்ணாதான் உங்க பையன் உயிரை காப்பாற்ற முடியும். அப்ப பணத்துக்கு ஓடி ஓடி அலைஞ்சி 3 லட்சம் ரூபாயை கஷ்டப்பட்டு சேர்க்கிறாங்க. சேர்க்கும் போது ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு காரியத்தை நினைப்பூட்டினார். நீ இந்த காலேஜ்ல சேர்க்கிறதுக்கு முன்பதாக 10,000 ரூபாய் எனக்கு காணிக்க தருவேன் அப்படின்னு சொல்லி பொருத்தனை பண்ணியே, இப்போ ஆனா 3 லட்சம் ரூபாய் கொடுக்கறதுக்கு நீ ஓடிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் ஞாபகப்படுத்தினாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யார்கிட்டயும் ஆண்டவர் கட்டாயமா கேட்க மாட்டாரு, நீ எனக்கு இவ்வளவு குடு என்று சொல்லி. ஹல்லேலூயா. ஆனா உங்க வாயில இருந்து ஒரு பொருத்தனை பண்ணும்போது அந்த பொருத்தனையை நிச்சயமாக ஆண்டவர் கேட்பார். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அப்போ பொருத்தனை செய்தா கண்டிப்பா என்ன செய்யணும்? நிறைவேற்றணும். தேவ சமூகத்துல பொருத்தனை நிறைவேற்றாம இருந்தா அது பாவம். அது தேவனுக்கும் பொருத்தனை செய்தவர்களுக்கும் உள்ள பாடு, அவ்வளவுதான். ஹல்லேலூயா. சரி, அடுத்த வசனம் இப்படியாக சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், அவர் ஜெபத்தை கேட்கிறவர், அவர் பொருத்தனைகளை கேட்கிறவர். நம்ம இந்த இடத்துல எதற்கு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் ஜெபிப்பதற்காக.
ஒரு வேண்டுதல் செய்து தேவனிடத்துல இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வதற்காக. அவர் ஜெபத்தை கேட்காத தேவன் அல்ல, அவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஹல்லேலூயா. இந்த இடத்துல செய்யப்படுகிற ஜெபத்திற்கும் விண்ணப்பத்திற்கும் வேண்டுதலுக்கும் தேவனுடைய செவிகள் திறந்ததா இருக்கும், அவருடைய கண்கள் பார்க்கிறதா இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நீங்க வீட்டுல ஜெபிக்கிறது வேற, ஆலயத்துக்கு வந்து ஜெபிக்கிறது வேற. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்போ ஏன் ஆலயத்துல வந்து ஜெபிக்கிறது வேற என்று சொன்னால், தேவ ஆலயத்துல எப்போதும் தேவ பிரசன்னம் தங்கி இருக்கும். தேவ ஆலயத்துல எப்போதும் தேவ தூதர்கள் உலாவிக் கொண்டிருப்பார்கள். நாம செய்யக்கூடிய ஜெபத்தை அந்த தூதர்கள் எடுத்து பரலோகத்துக்கு தேவ சமூகத்துக்கு கொண்டு போவாங்க. ஹல்லேலூயா. அப்போ வீடுகள்ல நம்ம சின்ன சின்ன காரியங்கள்ல ஒரு ஒழுக்கக்கேடா இருந்தோம் என்று சொன்னால் தேவ பிரசன்னம் அங்க இருக்காது, தேவ தூதர்கள் சில நேரத்துல அங்க இருக்க மாட்டாங்க. அப்போ வீட்டுல இருந்து நம்ம ஜெபிக்கும் போது அந்த ஜெபம் சில நேரங்கள்ல கேட்கப்படலாம், சில நேரங்கள்ல கேட்கப்படாமல் போகலாம். ஆனா ஆலயத்துக்கு வந்து நீங்க ஜெபம் பண்ணும்போது, பொருத்தனை பண்ணும்போது, தேவன் இந்த இடத்துல இருக்கிறதுனால, தேவ தூதர்கள் இருக்கிறதுனால நிச்சயமாக அது கேட்கப்படும். விசுவாசிக்கிறவங்க ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நாம் ஆராதிக்கிற தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் பாருங்க, இந்த சங்கீதத்துல 4வது வசனம், உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிரகாரம் என்று சொன்னால் இந்த ஆலயத்தை குறிக்கும், பரலோகத்தை குறிக்கும். இந்த உலகத்துல நம்ம ஒரு ஆவிக்குரிய ஓட்டத்தை ஓடி முடித்த பின்பு அவருடைய சமூகத்துல இந்த உலகத்துல ஓரளவு நாம வாழ்ந்திருந்தாலும் அதன் பின்பு நாம் தேவாதி தேவனோடு கூட பரலோக ராஜ்யத்துல அவருடைய பிரகாரங்களில் நாம் வாசமாய் இருக்கும்படி தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். என்ன ஆமேனே வர மாட்டேங்குது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதலாவது உலகத்துல அவரோடு நாம் வாசமாய் இருக்கும்படி, அவருடைய பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி, அவருடைய பிரகாரம் என்று சொன்னால் அவருடைய ஆலயத்துல, இப்போ அவருடைய ஆலயத்துல நம்ம வந்து வாசமாய் இருக்கிறோம். இந்த ஆலயத்துல நாம் வருவதற்காக தேவன் உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே நம்மை முன்குறித்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை எடுத்துக்கிட்டா இவன் இந்த நாட்டுல, இந்த தேசத்துல, இந்த மாநிலத்துல, இந்த ஊர்ல, இந்த இன்னாருக்கு மகனாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் முன்குறித்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எப்ப முன்குறிச்சு வச்சாரு? உலக தோற்றத்திற்கு முன்பாகவே. ஹல்லேலூயா. பாருங்க, இந்த சாட்சியை நான் சொல்லணும் சொல்லணும்னு நினைப்பேன், ஆனா மறந்துடுவேன். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஆர்சி கிறிஸ்தவர்கள். எங்க தாத்தா இந்த ஆர்சி சர்ச்சோட கொடியை ஏத்துனாங்க அப்படின்னு இன்றைக்கும் அங்க உள்ள சாமியார்கள்லாம் சொல்லுவாங்க. அப்போ அப்படி ஆர்சி கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்த எங்க குடும்பத்துல எங்க தாத்தா பேரு ஆர்சி, எங்க தாத்தாவுக்கு அப்பா அவங்களும் ஆர்சி கிறிஸ்டியன்ஸ். இப்படி பரம்பரை பரம்பரையா ஒரு 3 பரம்பரையை பார்க்கும்போது அவர்கள் ஆர்சி கிறிஸ்தவர்களாக வாழ்ந்தவர்கள். இப்ப எங்க குடும்பத்தை எடுத்துக்கிட்டா எங்க வீட்டுல எனக்கு மூத்தது 3 பேரும் யார் அப்படின்னா பெண் பிள்ளைகள். இப்ப எங்க வீட்டுல ஒரு ஆண் பிள்ளை இல்லையே அப்படின்னு சொல்லி எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் கவலை. அப்போ ஆர்சி கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு சரியான ஒரு ரட்சிப்பு இருக்காது. திடீரென்று குறி சொல்லுகிற ஒரு பெண் கையில ஒரு சின்ன ஒரு குச்சி மாதிரி வச்சிருப்பாங்க, கைரேகை பாக்குறவ. அவ குறி சொல்ல வந்த பெண் வந்து வயிற்றுல இருக்கிற என்ன பார்த்துட்டு, உன் வயிற்றுல இருக்கிறது ஆண் பிள்ளை, இந்த பிள்ளைக்கு நீ என்ன செய்யணும் அப்படின்னா திருச்செந்தூர் பேரை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிட்டாங்க. அப்ப அது வரைக்கும் ஆர்சி கிறிஸ்தவர்களாக இருந்த எங்க வீட்டுல என்ன செஞ்சாங்க அப்படின்னா எனக்கு ஒரு இந்து பேரை விட்டு, அதன் பிறகு எல்லாரும் ஆண் பிள்ளை கிடைச்சிட்டு அப்போ அவர்தான் உண்மையான கடவுள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இந்துவா மாறிட்டாங்க. ஹல்லேலூயா. ஆனா ஆண்டவர் எப்படிப்பட்டவர் பாருங்க, அவர் உலக தோற்றத்திற்கு முன்பாகவே என்னை முன்குறித்தவர், அவருடைய பிரகாரங்கள்ல வாசமாய் இருக்கும்படி முன்குறித்தவர். இன்றைக்கு இந்த மைக்கை பிடிச்சு அவருடைய மகிமையை பேசுவதற்கு எனக்கு ஒரு தருணம் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா நான் அவரால முன்குறிக்கப்பட்டவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய கரங்கள்ல இருந்து எந்த பிசாசினாலும் தட்டி பறிக்கவே முடியாது. அதுபோலதான் இன்றைக்கு இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, நீங்களும் முன்குறிக்கப்பட்டவர்கள். உங்க சந்ததி இயேசுவால் முன்குறிக்கப்பட்டது. அது உலக தோற்றத்திற்கு முன்பாகவே முன்குறிக்கப்பட்டது. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. உலகத்துல எத்தனை பேருக்கு சுவிசேஷம் சொன்னாலும், இயேசு நல்லவர் என்று சொன்னாலும், எல்லாரும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது இல்லை. ஏற்றுக்கொண்ட எல்லாரும் ஆலயத்துக்கு வந்து விடுவதில்லை. ஆலயத்துக்கு வந்த எல்லாரும் தொடர்ந்து வருவதில்லை. தொடர்ந்து வருகிற எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்கு போய்விடுவதும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அவருடைய பிரகாரங்களில் வாசமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடர்ந்து அதை வாசிக்கும் போது பாருங்க, உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். ஆலயத்துக்கு வருகிறதுனால நமக்கு ஏராளமான ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஏன் வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் போட்டுட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு பாதி நாளை ஒதுக்கி நம்ம தேவ சமூகத்துல வருகிறோம் என்று சொன்னால், தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக ஞாயிற்றுக்கிழமை அவருடைய சமூகத்துக்கு ஓடி வந்திருக்கிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் அப்படின்னு சொன்னா, இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம், வீட்டுல இருந்தீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் வராது. ஹல்லேலூயா. எந்த பிரச்சனைகளோட, என்ன சூழ்நிலைகளோட, எந்த நெருக்கத்தோட இந்த இடத்துல வந்திருக்கீங்களோ, தேவன் உங்க இருதயத்துல ஓடிக்கொண்டிருக்கிற எண்ணங்களை அறிந்திருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. அவர் உங்க இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுகிற தேவன். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. இன்றைக்கு என்ன தேவையோடு வந்திருந்தாலும் நீங்க போகும்போது, ஆண்டவரே இந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொண்டேன் என்கிற விசுவாசத்தோடு இந்த இடத்தை விட்டு நீங்க போகணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அதனாலதான் நமக்கு விசுவாசி என்று பெயர். ஆண்டவர் எனக்கு என் வாழ்க்கையில இந்த காரியத்தை, இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தந்துட்டாரு அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கணும். ஆமென். அது என்ன காரியமா இருந்தாலும் சரி, நீங்க ஆலயத்தை விட்டு போவதற்கு முன்பதாக, ஏசப்பா என் வாழ்க்கையில நெடுநாளா நான் கேட்டுக்கிட்டு இருந்த இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு வாய்க்க பண்ணினபடியால் உமக்கு நன்றி. அப்படி ஒரு விசுவாச அறிக்கை செய்யுங்க. ஹல்லேலூயா. நிச்சயமாக தேவன் என்ன செய்வாரு? உங்க விசுவாசத்தை கனப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
ஹல்லேலூயா. வசனம் சொல்லுங்க.